வணக்கம். நான் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பேசுகிறேன். தற்பொழுது நம்முடைய மாவட்டம் முழுவதும் பெரிய கனமழை குறைந்திருந்தாலும் தற்பொழுது ஆரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் உள்ளது என்று நீர்வள ஆதாரத்துறை செயற்பொறியாளர் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஆரணியார் ரிசர்வாயரில் நிரம்பி வருவதால் அதிலிருந்து நீர் 7000 கன அடி வரை திறக்க வாய்ப்புள்ளது. அதனால் ஆரணி ஆற்றில் 10,000 கன அடி வரை நீர் போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே ஆரணி ஆற்றின் கரையோரம் உள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு உடனடியாக அழைத்து செல்ல அனைத்து வருவாய்த்துறையினர் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறையினர் உடனே செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த நீர் வெளியேற்றுவது இன்று இரவு தொடங்கி நாளை இன்று நள்ளிரவில் 3 மணி 4 மணி அதிகாலை 3-4 மணி போல இந்த நீர் வரத்து வந்து ஆற்றில் அதிகப்படி இருக்க வாய்ப்புள்ளது. எனவே விழிப்புடன் செயல்பட்டு மக்களுக்கு உரிய தகவல் அளித்து எவ்வித உயிர் சேதமோ அல்லது பொருட்சேதமோ கால்நடை சேதமோ இன்றி இந்த நிலையை சமாளிக்க வேண்டும் என்று அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.